நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த பூமியில நடக்கிற மிகப்பெரிய ஃபெஸ்டிவல். உலகத்திலேயே காண முடியாத பெரும் கூட்டம் கூடும் ஒரு திருவிழா. நாற்பத்தஞ்சு கோடி பேர் புனித நீராட தயாராகி இருக்கிற திரிவேணி சங்கமம். நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி அரசாங்கமே படை பலத்தையும் பணபலத்தையும் இறக்கி நடத்தப்படுற மாபெரும் ஒரு திருவிழான்னா அது kumbhmela தான். அதுவும் நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பின்னாடி வர்ற மகா kumbhmelaன்னா சொல்லவா வேணும். வேற லெவல்ல உலக மக்களே கூடுற ஒரு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஜனவரி பதிமூணாம் தேதியான இன்னைக்கு தொடங்கி இருக்கு. இதுல பாருங்க, ஒன்னரை லட்சம் டென்ட்டுகள் அமைக்கப்பட்ட டென்ட் சிட்டி, அகலப்படுத்தப்பட்ட ரோடுகள், நாற்பது ஆயிரம் போலீஸ் பாதுகாப்பு, ஒன்னரை லட்சம் கழிப்பிடங்கள், ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் வாட்டர், தண்ணிக்கு அடியில கண்காணிக்கிற ட்ரோன்கள், வானத்துல பறக்கிற நாலாயிரம் ட்ரோன்கள்னு இந்த ஏற்பாடுகளுக்காகவே நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் பண்ணிருக்காங்க. பௌஷ் பூர்ணிமான்னு சொல்லப்படுற இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அதிகாலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் புனித நீராடி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கிற பிரபலங்கள், இந்துக்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், சாதாரண மக்கள், விஐபிக்கள், வெளிநாட்டவர்கள்னு kumbhmelaவுக்கு வர்றவங்க எண்ணிக்கை நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமாகிட்டே இருக்கு. நிமிடத்துக்கு நிமிடம் லட்சக்கணக்கான மக்கள் படையெடுக்கிற அளவுக்கு என்ன ஸ்பெஷல்? kumbhmelaவே ஸ்பெஷல் தான். அதிலும் மகா kumbhmelaன்னா சொல்லவே வேண்டாம். இது மாதிரி இன்னொரு மகா kumbhmela நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகுதான் வரும். அதாகப்பட்டது பல யுகங்களுக்கு முன்னாடி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுத்தாங்க தெரியும் இல்லையா? அப்படி எடுக்கப்பட்ட அமிர்த கலசத்தை விஷ்ணு பகவான் மோகினி வடிவமா மாறி எடுத்துட்டு போறப்ப prayagraj, Ujjaini, Haridwar, அப்புறம் நாசிக்னு நாலு இடங்கள்ல சிந்திருக்கு. இந்த நாலு இடங்கள்லயும் புனித நீராடுறது எல்லா பிறவி பாவங்களை தீர்க்கிறதுடன் மோட்சத்துக்கு வழிகாட்டுறதாவும் அமையுங்கிறது தான் இந்து மத நம்பிக்கை. அதனால பல ஆயிரம் வருஷமா இந்த இடங்கள்ல பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு தடவை நடத்தப்படுற kumbhmelaவுக்கு பல லட்சம் மக்கள் படையெடுக்கிறாங்க. இதுல பிரயாக்ராஜ்ல இப்போ நடக்கிற kumbhmela பன்னிரண்டு வருஷங்களுக்கு அப்புறமா நடக்கிற kumbhmela மட்டும் இல்லைங்க. பன்னிரண்டு kumbhmela முடிஞ்சு நூற்று நாற்பத்தி நான்கு வருஷங்களுக்கு அப்புறம் நடக்கிற மாபெரும் kumbhmela. இந்த kumbhmelaவில கலந்துகிட்டு புனித நீராடி இறைவனை வழிபடுறது சிறப்போ சிறப்பான விஷயம்தான். இப்படிப்பட்ட kumbhmelaவுக்கு இன்னைக்கு அதிகாலையில கொற்ற பணியிலையும் மக்கள் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்குமே கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர் புனித நீராடி சாமி தரிசனமும் பண்ணிருக்காங்கன்னா பாருங்க. இது மட்டும் இல்லாம இன்னமும் வந்துட்டே இருக்காங்க. இந்த kumbhmela ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்குமான ஆறு வாரங்கள் நடக்குது. இதுல பாருங்க, ஜனவரி பதினான்கு தேதி மகர சங்கராந்தி நாளான நாளைக்கு, அப்புறம் தை அமாவாசையான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியும் பசந்த் பஞ்சமி நாளான பிப்ரவரி மூன்றாம் தேதியும் ரொம்ப சிறப்பானதா கருதப்படுது. இந்த நாட்கள்ல தான் ஷாகி ஸ்நானம்னு சொல்றாங்க.
அதாவது துணி எதுவும் இல்லாம உடம்பெல்லாம் விபூதிய பூசிக்கிட்டு நாகா சாதுக்கள் வருவாங்க இல்லையா, அந்த நாட்கள் தான் இது. அவங்க வரும்போதே உணர்ச்சி பொங்க ஹர ஹர மகாதேவ் கோஷத்தோட ஆக்ரோஷமா வருவாங்களாம். கூட்டம் கூட்டமா வர்ற நாகா சாதுக்கள் புனித நீராடின அப்புறம் பொதுமக்கள் நீராடுவாங்க. இதுல முக்கியமான விஷயம் பாருங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்து பதிமூணாவது வருஷம் பிரயாக்ராஜ்ல நடந்த பூர்ண கும்பமேளாவில கோடிக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க. இப்போ இன்னைக்கே பாருங்க, முதல் நாளிலேயே ஒரு கோடியே எண்பது லட்சம் மக்கள் புனித நீராடி இருக்காங்களாம். அலங்கார வாகனங்கள்ல வர்ற சாதுக்கள், பலத்த பாதுகாப்போட வர்ற விஐபிக்கள், சினிமா பிரபலங்கள், அடிச்சு புடிச்சு அவசரத்துல வர்ற சாமானியர்கள், நம்மள மாதிரி கூட்டத்துக்கு பயந்துகிட்டே வர்ற தென்னக மக்கள்னு கும்பமேளா நடக்கிற திரிவேணி சங்கமம் மக்கள் வெள்ளத்துல நிரம்பி வழியுது. இன்னைக்கே இவ்ளோ கூட்டம் இருக்குன்னா தை அமாவாசை நாளான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி எவ்வளோ கூட்டம் வருமோங்கிறது கணிக்கவே முடியாது. ஏற்கனவே கும்பமேளா கூட்டம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கேதரிங்னு கின்னஸ் சாதனை படைச்சதா சொல்லக்கூடியதா இருக்கு. இப்போ அந்த சாதனையை இந்த கும்பமேளா முறியடிக்கும்ங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இந்தியாவுல இருக்கிற பல மாநிலங்கள்ல மட்டும் இல்லாம ரஷ்யா, இத்தாலி, அமெரிக்கா நாடுகள்ல இருந்து கூட கும்பமேளாவுக்காக மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. ஆப்பிள் கம்பெனி ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸோட ஒய்ஃப் லாரன் ஜாப்ஸ் கூட இந்த கும்பமேளாவுல புனித நீராட வந்திருக்காங்க. இப்படி கூடுற கூட்டத்தை சமாளிக்க வேண்டிய அளவு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. பரம ஏழைகள்ல இருந்து உலக விஐபிக்கள் வரை போகக்கூடிய ரொம்ப முக்கியமான விழாவா இருக்கிறதால நாம் போயிட்டு வர நினைச்சோம்னா ரொம்ப கவனமா தான் போகணும். தமிழ்நாட்டுல இருந்து கூட நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஆனா அத்தனையிலையும் டிக்கெட் காலி ஆகிடுச்சு. போகணும்னா தட்கல் டிக்கெட் போட்டு போகலாம், இல்லனா பிளைட்ல போயிட்டு வரலாம். ட்ரெயின்லயோ இல்ல பிளைட்லயோ பிரயாக்ராஜ் போயிட்டு அங்கிருந்து திரிவேணி சங்கமம் வரைக்கும் நடந்துதான் போக வேண்டியிருக்கும். அப்புறம் ரூம்ஸ் எல்லாமே தாறுமாறா ரேட் வச்சிருக்காங்க. ஷேரிங் பெட் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு ஆயிரம் ரூபாய் ஆகும்னா பாருங்க. எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற இந்த மகா கும்பமேளால புனித நீராடி சாமி தரிசனம் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா போறதுக்கு வர்றதுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட், குளிருக்கான ஆடைகள், மாத்திரை மருந்துகள், அவசரத்துக்கு சாப்பிட ஸ்நாக்ஸ்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. அதுவும் முக்கிய நாட்கள் இல்லாம இந்த நாற்பத்தைந்து நாள்ல ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணி போயிட்டு வாங்க. திரிவேணி சங்கமத்துல புனித நீராடிட்டு அப்படியே அங்க இருக்கிற லெட்டி ஹனுமான் கோவில், அக்ஷயவத், நாகவாசுகி கோவில், சரஸ்வதி கூபெல்லாம் நடந்தே போய் பார்த்துட்டு வாங்க. வடநாட்டு குளிர் உடம்ப உறைய வைக்கும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.